chicken paratha roll. Paratha செஞ்சு அதில் நடுவில் சிக்கனை ஸ்டஃபிங் பண்ணி ரோல் பண்ணி சாப்பிட்றது இது உண்மையிலேயே செம சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள் கூட. உங்கள் கிட்ஸ்க்கு நீங்கள் இதை லஞ்ச் பாக்ஸில் வச்சு விடலாம். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome back to Kayal Kitchen. இந்த ரோல் பண்ணுறதுக்கு நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர், தேவையான உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நீங்கள் வினிகருக்கு பதிலாக வந்து லெமன் ஜூஸ் கூட வந்து போட்டுக்கலாம். நீங்கள் மசாலா சேர்க்கிறதுக்கு முன்னாடி வினிகரை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா சிக்கன் அதிலேயே பாதி அளவுக்கு வெந்துடும். நல்ல உப்பு புளிப்பெல்லாம் ஏறி இருக்கும். இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். நான் ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக தயிர் சேர்த்தா போதும். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கலர் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ நான் திரும்பவும் கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கணும். எப்போவுமே வேக வைக்கும்போது சும்மா வேக வைக்காமல் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த சிக்கன் இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். இந்த மசாலா எல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் ஊற வச்ச பிறகு நீங்கள் வேக வச்சாலும் நல்லாயிருக்கும். பட் நான் ஊற வைக்கல, எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் அப்படியே சிக்கனை வந்து வேக வச்சுக்கிட்டேன். நான் மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஸ்லோ ஃபயரில் வச்சுருந்தேன். சிக்கன் வந்து சூப்பராக வெந்துருச்சு. பட் நிறைய தண்ணி விட்டுருக்கு. நான் தண்ணி எதுவுமே சேர்க்கல. இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ட்ரை ஆகிரணும். இந்த மாதிரி சிக்கன் எல்லாம் பண்ணும்போது நான் வீடியோவில் சேர்த்த மசாலா தான் நீங்கள் சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்கள் வீட்டில் என்ன மசாலா இருக்கோ அது எல்லாமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பேசிக்காக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, லெமன் வந்து சேர்த்துக்கணும். இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி எங்கள் வீட்டில் சீரகத்தூள் கூட வந்து இல்லை. அது இருந்திருந்தாலும் போட்டால் வந்து நல்லா தான் இருக்கும். ஸோ நான் இல்லாதனால அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இந்த சிக்கன் வந்து ரெடி ஆகிருச்சு. சிம்பிளாக அதில் ஒரு ஸ்டஃபிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு பல்லாரி வெங்காயமும் சின்னதாக 2 கேப்சிகமும் வந்து எடுத்துருந்தேன். அதை நீளமாக வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அந்த சிக்கனை வேக வச்சிருந்த பேனை தான் திரும்ப நான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். சிக்கன் மட்டும் எடுத்து தனியாக வச்சுக்கிட்டேன். இப்போ அதே பேனில் திரும்பவும் கொஞ்சமாக ஆலிவ் ஆயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுத்துக்கணும். நான் இதில் ஜஸ்ட் வெங்காயமும் கேப்சிகம் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்கள் பிள்ளைங்க வந்து என்ன காய்கறியெல்லாம் சாப்பிட மாட்டாங்களோ அது எல்லாமே இதில் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கனோடு சேர்த்து வச்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து வித்தியாசமே தெரியாது. டேஸ்ட்டுமே இதை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆல்மோஸ்ட் ஒரு ஷவர்மா மாதிரியே வந்து இருக்கும். நீங்கள் இதில் வந்து கேரட்டு, கோஸு, பீன்ஸ் இப்படி எல்லாமே வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் இதில் சேர்க்கிற காய்கறி ரொம்ப வேகணுங்கிற அவசியமே இல்லை. சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சியாக இருந்தாலே போதும். நான் இப்போ இதில் கேப்சிகமும் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு வந்து போட்டிருக்கேன். இப்போ நான் வேக வச்சிருந்த சிக்கனையும் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக அந்த ஸ்டஃபிங்கும் வந்து ரெடி ஆகிருச்சு. இதில் நம்ம தனியாக எதுவும் மசாலா சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் சிக்கன் வேக வைக்கும்போது இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்து தான் வந்து பண்ணியிருந்தேன். ஸோ எல்லாம் நல்லா ஒரு பைண்டாகி வந்தாலே போதும். நம்ம இதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிக்கன் ரெடியான பிறகு நான் பராட்டாக்கு மாவு பிணைஞ்சிக்க போகிறேன். நான் 2 கப் அளவுக்கு மைதா மாவும் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவும் எடுத்திருந்தேன். நீங்கள் ஃபுல்லாக கோதுமை கூட வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பட் ரோல் பண்ணும்போது கொஞ்சம் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ நான் அதுக்காகவே 2 கப் அளவுக்கு மைதா சேர்த்துருந்தேன். நீங்கள் ஃபுல்லாக கோதுமை கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே நல்லா தான் இருக்கும். நீங்கள் எப்பவும் பராட்டாக்கு மாவு பிணையிற மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இதில் ஜஸ்ட்டு சீனி உப்பு சேர்த்துட்டு தேவைக்கு தண்ணி ஊற்றி மாவு பிணைஞ்சு வச்சுக்கிட்டேன்.
நான் இந்த வீடியோ எடுக்கிற அன்றைக்கி நைட்டு பசியாரத்துக்கு தான் இது வந்து பண்ணியிருந்தேன். ஸோ நான் காலையிலேயே சிக்கன் வந்து வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். மிச்ச வேலைகள் எல்லாமே வந்து நைட்டு தான் பார்த்தேன். நீங்கள் வந்து இதை லஞ்ச் பாக்ஸ்க்கு அனுப்புறீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடி பரோட்டா மாவு பிணைஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் காலையில் எலும்பி ஃப்ரெஷ்ஷாக சிக்கன் மட்டும் ரெடி பண்ணிக்கிட்டு இதை ரோல் பண்ணி லஞ்ச் பாக்ஸ்க்கு வச்சு விடலாம். நிச்சயமாக கிட்ஸ்க்கு இது ரொம்ப ஃபேவரேட்டாக வந்து இருக்கும். நான் எப்போவும் பரோட்டா பண்ணும்போது இந்த மாதிரி மாவை நல்லா அடித்து எடுத்துக்குவேன். இது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். பரோட்டா வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இதில் வந்து ஜஸ்ட் எண்ணெய் மட்டும் போட்டு நான் அப்படி மூடி போட்டு ரெஸ்ட்டில் வைக்க போகிறேன். இதுக்கு வந்து ஒரு சாஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். ஸோ அதுக்குள்ளே இந்த மாவு நல்லா ஊறி வரட்டும். இது வந்து சாஸ்னு இல்லை, ஒரு சட்னின்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த சட்னி பண்ணுறதுக்கு நான் நிறைய மல்லி இலை எடுத்திருக்கேன். ஒரு மிக்சி ஜாரில் நிறைய மல்லி இலை சேர்த்துட்டு அதே அளவுக்கு புதினா இலையும் வந்து சேர்த்துக்கணும். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் கார தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இதில் ஜஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீனி, அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, இந்த தயிரே வந்து போதும். நாம் பண்ணுற இந்த ரோலை வந்து ரொம்ப டேஸ்டாக்கி கொடுக்குறதே இந்த சாஸ் தான். ஸோ இதை கட்டாயமாக செஞ்சு வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த சாஸை கூட ஒரு நாளைக்கு முன்னாடியே செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் இதில் சாட் மசாலா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் அதெல்லாம் சேர்க்கல, ரொம்ப சிம்பிளாக ஒரு பேசிக் சாஸ் தான் பண்ணியிருந்தேன். இப்போ இதில் வந்து மயனைஸ் சேர்த்துக்கிறேன். மயனைஸ் வந்து சேர்க்காட்டியும் பிரச்சனை கிடையாது, இது வந்து ஆப்ஷனல் தான். பட் மயனைஸ் சேர்க்கும்போது கொஞ்சம் க்ரீமியாக இருக்கும். ஸோ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், இதுக்கு தேவையான சாஸ் வந்து ரெடி ஆகிருச்சு. இந்த சாஸில் சிக்கனை சும்மா தொட்டு சாப்பிட்றதுக்கே அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வேறு ஒன்றும் கிடையாது, இந்த மின்ட்டு சட்னின்னு சொல்லுவாங்களே, அதுதான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம பரோட்டா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து பரோட்டா கொஞ்சம் பெரிய சைஸில் வந்து போட்டுக்கணும். ஏன்னா இந்த பரோட்டாக்குள்ளே நம்ம சிக்கன் வச்சு ரோல் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பரோட்டா எடுத்துக்கோங்க. நான் வந்து அந்த நைட்டு ஜஸ்ட் ஒரு 4 ரோல் தான் பண்ணியிருந்தேன். ஒரு ரோல் சாப்பிட்டாலே வந்து போதும், வயிறு வந்து அவ்வளோ ஃபில்லிங்காக வந்து இருக்கும். நாம் இதை ரோல் பண்ணுறதால வந்து பரோட்டா ரவுண்ட் ஷேப்பில் இருந்துச்சுன்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே பரோட்டா பண்ணும்போது ஸ்கொயர் ஷேப்பில் தான் வந்து மடித்து எடுத்துக்குவேன். பட் இன்றைக்கி வந்து வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் நான் என்ன மாதிரி ஷேப்பில் வந்து மடித்து வச்சுருக்கேன்னு. ஸோ நான் இந்த மாதிரி மிச்சம் இருக்க மாவையும் மடித்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் இதை மடிக்கும் போது கொஞ்சம் நிறைய வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அது லேயர் லேயராக வந்து பிரிஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நான் நம்ம சேனலில் எப்போவுமே விலாக்ஸ் தான் வந்து அதிகமாக ஷேர் பண்ணுவேன். அதுலேயும் வந்து வேறு எதுவும் இருக்காது, ரெசிபீஸ் மட்டும்தான் வந்து அதிகமாக இருக்கும்.
பட் ஒரு டே இன் my life மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு ஒரு நாள் முழுக்க நான் சமைக்கிறதை வந்து ஷேர் பண்ணுவேன். பட் நான் இன்றைக்கி வந்து அந்த மாதிரி கொடுக்கல, ஜஸ்ட் ரெசிபி மட்டும்தான் கொடுத்துருக்கேன். நான் vlog மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு அதுவே ஒரு டைம் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வாய்ஸ் கொடுக்குறதும் ரொம்பவே டைம் எடுக்குது. ஸோ இனி வந்து இன்ஷால்லா நம்ம சேனலில் வெறும் ரெசிபி மட்டும் நான் கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோக்கு எப்பவும் போல் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த ரெசிபி அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பெரிய பரோட்டா வந்து பண்ணியிருந்தேன். இனி ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சுட்டு எடுத்துக்க வேண்டியதான். பாதி அளவுக்கு வெந்த பிறகு மேலே வந்து எண்ணெய் ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருந்த பரோட்டா நல்லா சூடாக ரெடியாக இருக்குது. இப்போ இதில் சிக்கனை வந்து வச்சுக்கலாம். நான் கொஞ்சமாக வெங்காயமும் மல்லி இலையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தில் வந்து நீங்கள் வினிகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த சிக்கனில் ஏற்கனவே நல்லா கரெக்டான புளிப்பாக இருந்துச்சு. அந்த மின்ட்டு சாஸில் போட்டிருந்த மயனேஸ் வந்து சரியான புளிப்பு. ஸோ நான் வந்து இதில் வினிகர் வந்து சேர்த்துக்கல. நீங்கள் இதில் வந்து வெங்காயம் மட்டும் கிடையாது, கொஞ்சமாக கோஸ் அப்புறம் வெள்ளரிக்காய் இதெல்லாம் போட்டால் கூட வந்து நல்லா தான் இருக்கும். பட் நான் ரொம்ப சிம்பிளாக வெங்காயம் அப்புறம் அந்த மல்லி இலை இது மட்டும் தான் போட்டுக்கிட்டேன். ஸோ இப்போ மேலே இந்த சாஸை வந்து நிறைய வந்து ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இனி ரோல் பண்ணி ஒரு பட்டர் பேப்பருக்குள்ளே வச்சு சாப்பிட வேண்டியதான். உண்மையிலேயே இந்த பரோட்டா ரோல் வந்து சாப்பிட்றதுக்கு செமையாக இருந்துச்சு. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இதுவே ஷவர்மா பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய வேலை வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பட் இது வந்து அப்படி இல்லை, ரொம்ப சிம்பிளாக வந்து செஞ்சிடலாம். ஸோ இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனல் Kayal Kitchen subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.